வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கன்னி லக்னத்தில் பிறந்து கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் உங்களின் ஜாதக அமைப்பானது ஜோதிட ரீதியாக மிகவும் அரிதான மற்றும் வலிமையான ஒரு அமைப்பாகும். ஏனென்றால் ராசி மற்றும் லக்னம் இரண்டுமே புதனின் ஆதிக்கத்தில் இருப்பதால் நீங்கள் புத்திசாலித்தனத்தின் சிகரமாக திகழ்வீர்கள். நீங்கள் பார்ப்பதற்கு மிகவும் எளிமையாகவும் வயது குறைவாகவும் தோற்றமளிப்பீர்கள். ஆனால் உங்கள் மூளை ஒரு கம்ப்யூட்டரை விட வேகமாக வேலை செய்யும் திறன் கொண்டது. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்த உடனே அதில் இருக்கும் நன்மை தீமைகளை அலசி ஆராய்ந்து விடுவீர்கள்.
உங்களுக்கு ஞாபக சக்தி அபாரமாக இருக்கும். பழைய விஷயங்களை கூட துல்லியமாக நினைவு வைத்து சொல்வீர்கள். எதையும் திட்டமிட்டு செய்வதுதான் உங்களுக்கு பிடிக்கும். அவசரப்பட்டு ஒரு காரியத்தை செய்துவிட்டு பிறகு வருத்தப்படுவது உங்கள் அகராதியிலேயே கிடையாது. சுத்தம் மற்றும் நேர்த்திக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்களை சுற்றியுள்ள இடமும் மனிதர்களும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். மற்றவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதில் நீங்கள் தயங்கவே மாட்டீர்கள். அது சில நேரங்களில் மற்றவர்களுக்கு கசப்பான உணர்வை ஏற்படுத்தலாம். ஆனால் உங்கள் நோக்கம் சரியானதுதான். குடும்ப வாழ்க்கை என்று வரும்போது நீங்கள் மிகவும் பொறுப்பானவராகவும் கடமை தவறாதவராகவும் இருப்பீர்கள். ஆனால் உங்கள் எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடம் அடிக்கடி குறை சொல்லிக் கொண்டே இருப்பீர்கள். வீட்டில் ஒரு பொருள் இடமாறினால் கூட உங்களுக்கு கோபம் வந்துவிடும். நீங்கள் உங்கள் குடும்பத்தின் மீது அதிக பாசம் வைத்திருந்தாலும் அதை வார்த்தைகளில் கொஞ்சி பேசத் தெரியாது, செயலில்தான் காட்டுவீர்கள். வாழ்க்கை துணையிடம் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் உங்களின் தர்க்கத் திறமைக்கு முன்னால் யாராலும் நிற்க முடியாது. ஏழாம் இடம் மீனராசியாக வருவதால் உங்கள் வாழ்க்கை துணை உங்களை விட சற்று உணர்ச்சி வசப்படுபவராகவும் மென்மையானவராகவும் இருப்பார். நீங்கள் அறிவால் சிந்திப்பவர், அவர் மனதால் சிந்திப்பவர். இந்த வித்தியாசத்தை புரிந்து கொண்டு நடந்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உறவினர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு கெட்டிக்காரர் என்ற பெயரை எடுப்பீர்கள். இக்கட்டான சூழ்நிலையில் குடும்பத்தை காப்பாற்றும் சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டு. ஆனால் வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது நிம்மதியை தரும். தொழில் மற்றும் வியாபாரம் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு இதைவிட சிறந்த அமைப்பு இருக்கவே முடியாது. ஏனென்றால் வியாபார கிரகமான புதன் உங்களுக்கு ராசி அதிபதியாகவும் லக்னாதிபதியாகவும் இருப்பதால் வியாபார நுணுக்கங்கள் அனைத்தும் உங்கள் விரல் நுனியில் இருக்கும். கணக்கு வழக்குகளை பார்ப்பதில் நீங்கள் ஒரு கில்லாடி. ஒரு ரூபாயை கூட வீணாக செலவு செய்ய மாட்டீர்கள். Auditing, accounts, share market, commission agency, ஜோதிடம், எழுத்துத்துறை மற்றும் கணிதம் தொடர்பான தொழில்களில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள். யாரையும் எளிதில் நம்பி பணத்தை கொடுக்க மாட்டீர்கள். வாடிக்கையாளர்களின் மனநிலையை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல பேசி பொருட்களை விற்பனை செய்வதில் நீங்கள் வல்லவர். போட்டியாளர்கள் உங்களைக் கண்டு பயப்படும் அளவுக்கு உங்கள் வியூகங்கள் இருக்கும். கூட்டுத் தொழில் செய்வதை விட சொந்தமாக தொழில் செய்வதே உங்களுக்கு அதிக லாபத்தை தரும். அப்படியே கூட்டுத் தொழில் செய்தாலும் கணக்கு வழக்குகளை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. விளம்பரம் மற்றும் மார்க்கெட்டிங் துறையில் உங்கள் பேச்சு திறமைக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். வேலைக்கு செல்பவராக இருந்தால் நீங்கள் அந்த நிறுவனத்தின் நம்பிக்கைக்குரியவராக திகழ்வீர்கள். எந்த ஒரு வேலையையும் மிக துல்லியமாக பிழையில்லாமல் செய்து முடிப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்களே. இதனால் மேலதிகாரிகள் உங்களை மிகவும் விரும்புவார்கள். ஆனால் சக ஊழியர்களின் வேலையில் குறை கண்டுபிடிப்பதை தவிர்ப்பது நல்லது.
வங்கித்துறை, மென்பொருள் துறை, ஆசிரியர் பணி, வழக்கறிஞர் அல்லது மருத்துவத்துறையில் வேலை செய்பவர்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் காத்திருக்கிறது. வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் ஒரு துப்பறிவாளர் போலவே செயல்படுவீர்கள். எங்கே தவறு நடக்கிறது என்பதை மோப்பம் பிடித்து விடுவீர்கள். பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஆகியவை உங்கள் திறமைக்கு தானாகவே தேடி வரும். ஆனால் வேலை பளுவை நீங்களே இழுத்து போட்டுக் கொள்வீர்கள். மற்றவர்கள் செய்தால் சரியாக இருக்காது என்று நினைத்து எல்லா வேலையையும் நீங்களே செய்வது உங்களுக்கு மன அழுத்தத்தை தரலாம். அலுவலகத்தில் நடக்கும் அரசியல் உங்களுக்கு பிடிக்காது. நேர்மையாக வேலை செய்துவிட்டு வீட்டிற்கு வர வேண்டும் என்று நினைப்பீர்கள். எதையும் எழுதி வைத்துக் கொள்ளும் பழக்கம் உங்களுக்கு வேலையில் பெரிய உதவியாக இருக்கும். பொருளாதார விஷயத்தில் நீங்கள் மிகவும் சிக்கனமானவர். கஞ்சன் என்று மற்றவர்கள் கிண்டல் செய்யும் அளவுக்கு செலவு செய்வதில் யோசிப்பீர்கள். ஆனால் அதுதான் உங்கள் பலம். சிறுக சிறுக சேமித்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கும் வல்லமை உங்களுக்கு உண்டு. அனாவசியமாக ஆடம்பர பொருட்களையோ அல்லது தேவையற்ற விஷயங்களையோ வாங்க மாட்டீர்கள். பணத்தின் அருமை உங்களுக்கு நன்றாக தெரியும். இரண்டாம் அதிபதி சுக்கிரன் என்பதால் பணம் வருவதற்கு பல வழிகள் இருக்கும். ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்வதில்தான் உங்கள் கவனம் இருக்கும். நிலம், வீடு போன்ற அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதை விட தங்கம், வங்கி சேமிப்பு அல்லது பாதுகாப்பான அரசு பத்திரங்களில் முதலீடு செய்வது உங்களுக்கு பிடிக்கும். கடன் வாங்குவதை நீங்கள் கௌரவ குறைச்சலாக நினைப்பீர்கள். ஒருவேளை கடன் வாங்க நேரிட்டாலும் அதை மிக விரைவில் அடைத்து விடுவீர்கள். எதிர்காலத்தில் தனக்கு யாரும் உதவ மாட்டார்கள் என்ற எண்ணம் உங்களுள் ஆழமாக இருப்பதால் வயதான காலத்திற்கு தேவையான பணத்தை இப்போதே சேமிக்க தொடங்கிவிடுவீர்கள். பண விஷயத்தில் யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிகப்படியான கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஏனென்றால் Kanni rasi மற்றும் லக்னம் இரண்டுமே காலபுருஷனுக்கு ஆறாவது இடமான நோய் ஸ்தானத்தை குறிக்கிறது. இதனால் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கலாம். முக்கியமாக நரம்பு தளர்ச்சி, செரிமான கோளாறுகள், வாயு தொல்லை மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. நீங்கள் எதற்கெடுத்தாலும் அதிகமாக கவலைப்படுவதாலும் ஓயாமல் சிந்தித்துக் கொண்டே இருப்பதாலும் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு அதிகம். சரியான நேரத்திற்கு சாப்பிடுவதும் ஆழ்ந்த உறக்கமும் உங்களுக்கு மிக மிக அவசியம். பச்சை காய்கறிகள் மற்றும் நார்ச்சத்து உள்ள உணவுகளை அதிகம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். சின்ன உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரை பார்த்து சந்தேகம் தீர்ந்து கொள்வது உங்கள் பழக்கம். யோகா மற்றும் தியானம் செய்வது உங்கள் படபடப்பை குறைக்கும். குளிர்ந்த நீர் மற்றும் பழைய உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஒரு மருத்துவர் போலவே நடந்து கொள்வீர்கள். சுத்தம், சுகாதாரம் பேணுவதில் உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை.
குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் கண்டிப்பான ஒரு பெற்றோராக இருப்பீர்கள். ஐந்தாம் இடம் மகர ராசியாக வருவதால் உங்கள் குழந்தைகள் மிகவும் ஒழுக்கமுள்ளவர்களாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் இருப்பார்கள். படிப்பில் அவர்கள் கெட்டிக்காரர்களாக திகழ்வார்கள்.
குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்து நீங்கள் அதிக அக்கறை காட்டுவீர்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளோடு இருக்க வேண்டும் என்ற நினைப்பீர்கள். சில நேரங்களில் உங்கள் கண்டிப்பு அவர்களுக்கு சுமையாக தெரியலாம். எனவே நண்பர்களாக பழக முயற்சி செய்யுங்கள். உங்கள் குழந்தைகள் மூலம் உங்களுக்கு பெருமையும் புகழும் கிடைக்கும். அவர்கள் பிற்காலத்தில் சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பார்கள். ஆனால் சிறுவயதில் அவர்களுக்கு தேவையான சுதந்திரத்தை கொடுத்தால் உறவு முறை இன்னும் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் எங்கே தவறு செய்துவிடுவார்களோ என்ற பயம் உங்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பயத்தை கைவிட்டு அவர்களை நம்பினால் அவர்கள் சாதித்து காட்டுவார்கள். குலதெய்வ வழிபாடு உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். பயணங்கள் உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் அது பயனுள்ள பயணமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். சும்மா ஊர் சுற்றுவதை விட தொழில் ரீதியான பயணங்கள் அல்லது ஆன்மீக பயணங்களையே அதிகம் விரும்புவீர்கள். பயணத்திற்கு முன்பே எங்கே தங்க வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும் என்று மிகத் தெளிவாக திட்டமிட்டு விடுவீர்கள். புதிய இடங்களுக்கு செல்லும்போது அங்கே உள்ள சுகாதாரம் பற்றி அதிகம் கவலைப்படுவீர்கள். சொந்த வாகனத்தில் செல்வதையே அதிகம் விரும்புவீர்கள். பொது போக்குவரத்தில் சென்றாலும் ஜன்னலோரம் அமர்ந்து வேடிக்கை பார்ப்பது உங்களுக்கு பிடிக்கும். மூன்றாம் இடம் விருச்சிகமாக வருவதால் திடீர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் அதை நீங்கள் ரசிக்க மாட்டீர்கள். பயணத்தின் போது புத்தகம் படிப்பது அல்லது பாடல்கள் கேட்பது உங்களுக்கு மன அமைதியை தரும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு வந்தால் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். பயணங்களில் புதிய நண்பர்களை உருவாக்குவதை விட பழைய நண்பர்களுடன் செல்வதையே பாதுகாப்பாக உணர்வீர்கள். முடிவாக சொல்ல வேண்டுமென்றால், கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு நடமாடும் அறிவுக் களஞ்சியம். உங்களின் புத்திசாலித்தனமும் பகுத்தறியும் திறனம்தான் உங்கள் மிகப்பெரிய சொத்து. நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். ஆனால் உங்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது உங்களின் அதிகப்படியான கூச்ச சுபாவமும் தாழ்வு மனப்பான்மையும் தேவையற்ற கவலைகளும் தான். சின்ன பிரச்சனையை கூட பூத கண்ணாடி வைத்து பார்ப்பதை நிறுத்தினால் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். மற்றவர்களை விமர்சிப்பதை குறைத்துக் கொண்டு அவர்களின் நிறைகளை பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நரம்பு மண்டலத்திற்கு ஓய்வு கொடுங்கள். புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய மன அமைதியையும் வெற்றியையும் தரும். உங்களின் நேர்மையும் உழைப்பும் வீண் போகாது. சமூகத்தில் ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்கும் அத்தனை தகுதிகளும் உங்களுக்கு உண்டு. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். வெற்றி நிச்சயம்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.